அண்மை செய்தி, புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகும் நிலையில் தமிழகத்திற்கு டிசம்பர் 17ஆம் தேதி ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைப்பில் இருக்கிறார். சிவராமன், இனி உங்களிடம்.
வணக்கம். தமிழகத்திற்கு அடுத்தடுத்த மழை நிகழ்வுகள் தொடர்ந்து உருவாகும் வண்ணம் இருக்கிறது. முதல் நிகழ்வு அக்டோபர் மாதத்தில் நிகழ்ந்தது. அதற்கு பின்பு பெஞ்சல் புயலினால் பார்த்தோமெனால் வட கடலோர மாவட்டங்கள் ஒரு பரவலான மழையை பெற்றது. தற்பொழுது இந்த மூன்றாவது நிகழ்வு நிகழ்ந்த நிலையில் நேற்று பார்த்தோமெனால் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலான ஒரு கனமழை பெய்திருக்கிறது. பெஞ்சால் புயலினால் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையான சேதத்தை சந்தித்த நிலையில் தற்பொழுது மூன்றாவது கட்ட நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாகவே தற்பொழுது நான்காவது கட்ட நிகழ்வு உருவாக துவங்கி இருக்கிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகி இருக்கிறது. இதில் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்குள் இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்றைய உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் அடுத்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வட கடலோர மாவட்டங்கள், வடகோடி மாவட்டங்கள், அதாவது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட அந்த வடகோடி மாவட்டங்கள் பார்த்தோம்னால் பரவலான ஒரு கனமழை இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. அநேக இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இதனால் வரக்கூடிய 17ஆம் தேதி, 18ஆம் தேதி தமிழகத்திற்கு பார்த்தோமேனால் பரவலான கனமழைக்கான அந்த வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. 17ஆம் தேதி ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தின் பெரும்பான்மையான மாவட்டங்களும் பரவலான மழையை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் பார்த்தோமேனால் பரவலான கனமழை இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. இதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் மீண்டும் ஒரு கனமழையை சந்திப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இந்த வருடம் எல்னினோ ஆண்டு பார்த்தோமேனால் வழக்கத்திற்கு மாறாக அதிக மழைப்பொழிவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் மாதத்தில் பார்த்தோமேனால் வழக்கத்தை விட கூடுதலாக 31% மழைப்பொழிவு இருக்கும். இதனால் டிசம்பர் மாதம் தற்பொழுது வரை பெய்யக்கூடிய அந்த மழை ஏற்கனவே பெற்றுவிட்டாலுமே கூட இதற்கு அடுத்து வரக்கூடிய அந்த மழை நிகழ்வுகளால் கூடுதல் மழைப்பொழிவை டெல்டா, வட கடலோர மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மழை பொழிவு குறைவு என்று பார்த்தோமேனால் கொங்கு மாவட்டங்கள், நாமக்கல், ஈரோடு, கரூர், சேலம் இது போன்ற கொங்கு மாவட்டங்களில் மட்டுமே மழைப்பொழிவு குறைவாக பெய்திருக்கிறது. மற்ற பகுதிகளை பார்த்தோமேனால் சென்னையிலும் கூடுதலாக மழைப்பொழிவு, அதே போன்று தென் மாவட்டங்கள் திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலுமே வந்து சராசரி மழைப்பொழிவு பெய்திருக்கிறது. தற்பொழுது அடுத்த 24 மணி நேரத்தில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி பார்த்தோமெனால் தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாக இருக்கிறது. இது வட கடலோர மாவட்டங்கள், அதே போன்று இலங்கை, தென் தமிழகம் இடையே வந்து பார்த்தோமேனால் இது மையம் கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் பாதை இன்னும் சரியாக தீர்மானிக்கப்படவில்லை. இன்றுக்குள் அல்லது நாளைக்குள் இது எந்த இடத்தில் வந்து பார்த்தோம்னால் நிலை கொள்ளும் அல்லது கரையை கடக்கும் என்பது தெரிய வரும். இது புயலாக மாறுவதற்கு வாய்ப்பில்லை. தற்பொழுது வரை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தான் உருவாகிறது. அடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகுமா என்பதனை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழகத்திற்கு 17ஆம் தேதி ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தயாராகுமாறு பேரிடர் மேலாண்மை துறை மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறது.
காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை உருவாகும் நிலையில் வரும் 16, 17 மற்றும் 18 ஆகிய தேதிகளில் தமிழகத்திற்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக 17ஆம் தேதி தமிழகத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி சிவராமன்.